ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா எக் மக்ரோனி பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பேக்கெட் மக்ரோனி எடுத்திருக்கேன். அதில் பாதி தான் சேர்த்துப்பேன். அடுத்து ரம்ப இலை, புதினா, கொத்தமல்லி, 3 முட்டை, 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி, ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பட்டை, கல்பாசி, ஸ்டார் பூ, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரம்ப இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம்லாம் வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எக் மக்ரோனி பிரியாணிக்கு தேவையான மசாலாவெல்லாம் இப்போ ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சீரக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ராஸ்மெல் போகிற வரைக்கும் மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் மக்ரூனி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மக்ரூனியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். 1 or 2 time நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மக்ரூனியை இந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 or 2 minutes நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். மக்ரூனி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக ஜூஸியாக நல்லாயிருக்கும். தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி கூட வச்சுட்டா மக்ரூனி வந்துட்டு குழஞ்சி போயிடும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த அளவில் வைங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். தண்ணியில் வந்துட்டு மக்ரூனி முழுகி இருக்கணும், அதான் கரெக்டான அளவு. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி சேர்த்துட்டு கிளறி விட்டுறாதீங்க. கிளறி விட்டால் நல்லா இருக்காது.
ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ்.
பண்ணி வச்சுட்டு 3 இல்லைன்னா 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. டிஃபன் டின்னருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இதை லஞ்சுக்கு கூட நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா ட்ரையாக இல்லாமல் நல்லா ஜூஸியாகவே இருக்கும்.
இதை உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்கு அப்படின்னு. ரொம்ப டேஸ்டியான எக் மக்ரோனி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, tata.